ஹாய் மக்களே, welcome to Ashachandru vlogs. இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம், மேரேஜ் ஃபங்க்ஷன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில். இப்போ நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மதுரை கிளம்புறோம். டைம் பார்த்தீங்கன்னா 6:15 ஆச்சு. இன்றைக்கி டேட் 7, சண்டே தான் ரிட்டர்ன் ஆகும். போகிற வழியில் கண்டினியூ பண்ணுறோம். வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. டீசல் ஃபில் பண்ணிவிட்டு கிளம்புறோம். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:35 ஆச்சு. காரில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. போகலாமா?
போலாம்.
ஓகேவா? கால் பரவாயில்லையா?
கிண்டலாக கேட்குற மாதிரி இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல.
asha கால் அடிபட்டுருச்சு. நான் உங்களுக்கு மேலே ஆட் பண்ணி காட்டுறேன்.
ஓ, ஆடு வேற பண்ணி காட்ட போறியா நீ?
மக்கள் காட்டணும்ல. சரி ஓகே,
மக்களே பரவாயில்ல மக்களே,
சரி போகலாமா?
போலாம்.
ஓகே.
விஜய், இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்?
இப்போ அம்மா மதுரைக்கு போயிட்டு இருக்கோம்.
மதுரைக்கு எதுக்கு போற தங்கம்?
அங்கே ஃபங்க்ஷன் இருக்கு.
ஃபங்க்ஷன் இருக்கா? சரி சரி.
வீட்டுக்கு சொல்லுங்க பாய், மதுரைக்கு சொல்லுங்க ஹாய்.
ஐயோ பாரா செல்லக்குட்டி, போயிட்டு வரலாம் ஜாலியா.
ம்.
அம்மா அங்கே போய் ட்ரெஸ் பண்ணி விட்றேன் உங்களுக்கு.
ஆ.
சரி டிரைவர் தம்பி பார்த்து ஓட்டுப்பா வண்டியை, டைம் ஆயிட்டு இருக்கு. நீ என்ன மெதுவா ஓட்டிட்டு இருக்க? அடிச்சு ஓட்டு சீக்கிரம்.
பார்த்து தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்புறம் கண்ணை மூடிட்டு ஓட்டிடுவேன் நான்.
ஷோ முடியல, ஏற்கனவே நான் விழுந்து வாரிட்டு வந்திருக்கேன். இதில் நீ வேற கண்ணை வேற மூடிட்டு ஓட்டுனேன்னு வையேன், அவ்வளோதான். லைட்டாக வயிறு கவுதுப்பா. கொஞ்சம் ஏதாவது ஒரு காஃபி கிடைக்குமா? ஏன்பா டிரைவர் தம்பி ஒரு காஃபி வாங்கி தரியா? விஜய் உனக்கு தான் வேணுமாடா தங்கம்?
எனக்கு எதுவும் வேணாம்.
இது வேணாம் தானே.
காஃபி தானே, போகிற வழியில் நிப்பாட்டி குடிச்சிக்கலாம்.
சரி சரி,
அது வரைக்கும் டைம் மாறுமே.
அது வரைக்கும் டைம் ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க? சீக்கிரம் போய். டைம் பார்த்தீங்கன்னா 7:20 ஆச்சு. இப்போ தான் சிங்காநல்லூரே வந்திருக்கோம். செம டிராஃபிக்காக இருக்குது காலையிலேயே. நம்மளுக்கு அந்த ஒரு காஃபியும் கிடைக்காது போல் தெரியுது. வீட்டில் நல்ல வேலை போட்டு குடிச்சிட்டு வந்தேன்.
பாரு, காஃபி காஃபி காஃபி. சரி,
பின்ன காலையில் காஃபி தானேப்பா கேட்பாங்க. நான் வீட்டில் போட்டு கொடுத்தேன்னா இல்லையா உனக்கு? நான் உனக்கு போட்டு கொடுத்தேன்ல, நான் தான் குடிக்கல. ஏன் விஜய், அம்மா போட்டு கொடுத்தேன்ல விஜய் உனக்கும் கொஞ்சம் தாண்டா குடிச்சேன், நீ அதை விட.
நீ குடிச்சல.
ஒரு வழியாக ஒட்டஞ்சத்திரம் வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock. சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் கிளம்புறதான். நாங்கள் நிலக்கோட்டை போயிட்டு அங்கேருந்து மண்டபத்துக்கு போகிறோம். asha, நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
Happy women's day.
Thank you. நம்ம வீடியோ பார்க்குற எல்லா லேடிஸ்க்கும் ஹாப்பி உமன்ஸ் டே.
நம்ம சப்ஸ்கிரைபர்.
எல்லாரும் ஜாலியாக சிரிச்சிட்டே இருங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சிட்டே இருங்க.
ஓகே. asha கால் அடிபட்டுச்சுன்னு சொன்னால, எப்படி அடிபட்டுச்சுன்னு சொல்ல மறந்துட்டேன்.
இங்கே பாரு.
பசங்களை ஸ்கூல்லேருந்து வரும்போது ஸ்லிப்பாகி ஸ்கிட்டாகி silencer பட்டுருச்சு. நான் உங்களுக்கு மேலே ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன், பாருங்கள். ஹாய் சரண்.
ஹாய்.
தக்காளி கொட்டு வேறு லெவல். சாப்பிட்டாச்சு, கிளம்புறதா. நான் வந்துட்டு மசால் தோசை சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு வடை. நீ என்னம்மா சாப்பிட்ட?
நான் ஒரு வடை, இட்லி.
நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இட்லி.
நல்லா இருந்துச்சா? சார் நீ என்ன சாப்பிட்ட?
நான் வந்துட்டு பொங்கல் சாப்பிட்டேன், அதில் அப்படியே வச்சுட்டேன் பாதி.
பூரி பொங்கல் பொங்கல்
நல்லா இருக்கா வளையல்?
நல்லா இல்ல.
சூப்பர். ஒட்டன்சத்திரம் அபூர்வா ஹோட்டலு, மறக்காமல் வந்து தக்காளி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது.
கண்ணு
கிளம்பியாச்சு மறுபடியும். விஜய், அம்மா என்னடா பண்ணுறான்?
மேக்கப்.
மேக்கப்பா?
ஆமா.
ஊருக்கு போய் சேர்ந்த மாதிரி தான்.
10 நிமிஷம் 10 நிமிஷம் 10 நிமிஷம் முடிஞ்சு.
நான் 2000 சொல்லும்போது நல்ல
மேடம் முடிஞ்சுங்களா மேடம்?
2 மினிட்ஸ் ஒரு 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் முடிச்சிட்டா.
அப்படியே 2000 கிட்டே சொல்லி நான் இல்லை மெதுவாக சொன்னேன். மெதுவாக சொன்னேன்.
முடியல.
உங்களுக்கு என்ன வெறும் ஒரு சந்தனத்தை வச்சு கிளம்புனா முடிஞ்சுச்சு. கேர்ள்ஸுக்கு அப்படியா?
அம்மா அம்மா எனக்கு அடிக்கிறாங்க.
அதாவது
உங்களுக்கு என்ன? நோட் this point, உங்களுக்கு என்ன? கோயம்புத்தூர்லேருந்து செம்பட்டி வரைக்கும் வந்தாச்சு, அப்போ கூட டயர்டாகலை.
நான் இவ்வளோ சுறுசுறுப்பாக ஃபாஸ்ட்டாக பண்ணும் போதே உங்களுக்குலாம் டயர்ட் ஆகுதுல்ல? இவ்வளோ சுறுசுறுப்பாக ஃபாஸ்ட்டாக பண்ணும் போதே உங்களுக்கு டயர்ட் ஆகுது.
இவங்க பண்ணுற அலம்பு இருக்கே, ஐயோ.
பின்னாடி பாரு ரெண்டு குட்டி சாத்தான பாரு, ஆட்டம் கட்டிட்டு இருக்கு.
டேய் விஜய், கீழே சீப்பு கிடக்கா பாரு.
அதான் இந்த சின்ன பிசாசு இருக்கு பாரு, குட்டி பிசாசு.
ஆனால் குட் பாய் விஜய்.
ஆறு.
ஃபஸ்ட்டெல்லாம் வாமிட் பண்ணுவான், இப்போல்லாம் பண்ணுறதில்ல. ஏமா விஜய் குட் பாய் தானே நீ?
ஆமா.
இதுக்கு பேர் என்னம்மா? காஜலா?
இதுக்கு ஐலைனர் தான்ப்பா.
இதுக்கு பேர் ஐலைனரா?
உனக்கு காஜல் அந்த அளவெல்லாம் தெரிஞ்சிருக்கா? பரவாயில்லையே. காஜல் அது பொண்ணு பேருங்கிறனால தான் தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஏய் வேற ஏதாவது பண்ணணுமாப்பா? கரெக்டா இருக்கா? வேற ஏதாவது பண்ணணுமா?
வேறயா? அப்படியே பஸ் ஏறி வந்துரு,
ஐயோ
பிரச்சனையே இல்லை. விஜய் நம்ம கிளம்பலாமாடா? அம்மா பஸ் ஏறி வர சொல்லலாமா?
ஓகே.
ஏன் சரண்?
பெத்த பிள்ளையா நீ எல்லாம்.
Okay super.
Super idea.
போலாமா? என்ன இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? டைம் ஆயிட்டு இருக்கு தெரியாதா ஃபங்க்ஷனுக்கு?
டி
உட்காந்து
வீடு லேட் பண்ணியா?
பாவி,
சும்மா வீடியோ எடுத்துட்டு உட்காந்துட்டே இருந்தா எப்படி?
நீ நடத்து நடத்து.
நீ கிளப்பு கிளப்பு.
ஷுஷு, குங்குமம் வைக்க மறந்துட்டேன்ப்பா.
எது முக்கியமோ?
இது புருஷனுக்காக.
இல்ல, அது உனக்காக.
மறுபடியும் சொல்லு.
இது என் புருஷன் ஹப்பிக்காக. பூ வச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு மேக்கப்பை.
காரு ஓட்டணும், இவங்க மேக்கப் பண்ணுறது வீடியோ எடுக்கணும். இதுக்கு பேர் தான் மல்டி டேலண்ட்டு.
ஆமா, எனக்கும் இந்த ரன்னிங்லேயே மேக்கப் பண்றேன்ல, அப்ப எனக்கும் தானே டேலண்ட் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
ஓகே மக்களே, நிலக்கோட்டை வந்தாச்சு.
நல்ல கோட்டை, நல்ல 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 கோட்டை, நல்ல கோட்டை, நல்ல கோட்டை. காந்தியை வர சொல்லு. நான் காந்தி கிட்ட மட்டும்தான்
Say hi.
Hi. இந்த வந்தாச்சு, இந்த வந்தாச்சு. அப்புறம் ஒரு கட்டு எடுத்தா ஒரு வீடு
ஏய், அங்க பாரு.
வந்தாச்சு, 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 வந்தாச்சு. லைட்டா.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11 o'clock ஆச்சு. மண்டபத்துக்கு போகும்போது கண்டினியூ பண்ணுறோம்.
Bye bye
okay.
ரொம்ப டயர்டா இருக்கு friends, ரொம்ப டயர்டா இருக்கு, வாமிட் வர மாதிரி இருக்கு,
bye bye friends, subscribe பண்ணுங்க.
ஆமாம், வண்டி இவங்க தான் ஓட்டினாங்க, டயர்டாக இருக்குது.
தலை சுத்துது.
கம்முன்னு இருமா.
ஆமா, டயர்டா இருக்கு.
ஹாய் அழகி,
ஹாய், காஸ்டியூம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
Thank you.
மண்டபத்துக்கு கிளம்புறோம். செம்ம வெயில். எத்தனை டிகிரி? 39, 40, ஆல்மோஸ்ட் 40 டிகிரி செல்சியஸ். இருங்க காட்டுறேன்.
ஃபாரன்ஹீட் தான் வரும், செல்சியஸ்.
செல்சியஸ்மா தெரியுதா? தெரியுது தெரியுது. மணி 1:10 ஆச்சு, கிளம்புறோம். அங்கே போயிட்டு மண்டபத்துக்கு போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். மண்டபத்துக்கு வந்தாச்சு, கார் பார்க் பண்ணியாச்சு. பின்னாடி இருக்கிற பாருங்க, அதான் மண்டபம். ஓகே, நான் உள்ளே போகிறேன்.
Check test. Hello, sound check test. Check test, hello. Hello, sound check test.
தள்ளிக்க விஜி, விஜி இங்கே பாரு.
Check, check test, hello, sound check test. Check,
Vijay.
check test, hello, sound check test. Hello, sound check test.
மண்டபம் தாறு மாறு.
வேற வேற என்ன விளையாடலாம்? இல்ல, அடிக்கிறது அடிக்கிறது. அடி என்ன அடி, கையடி. எப்படி கண்ணு கை.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு முறை கை தட்டலாமே எல்லாரும்.
ஜிகர் தண்டா.
மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா.
ஓகே, ரூமுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம ரூம்.
வந்தாச்சு வந்தாச்சு.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் ஏசி ஆன் பண்ணுங்கடா சாமி. ஸ்விட்ச் எங்க? ஏசி ஸ்விட்ச்.
ஓகே காய்ஸ், கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு.
செம்ம டயர்டாக இருக்கு, போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம் வீட்டுக்கு போய்.
Ashaku கால் வலி ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால சீக்கிரம் கிளம்பிட்டோம்.
2 நாள் கழிச்சு சாருக்கு இன்னைக்கு தான் கால் வலி தெரிஞ்சிருக்கு.
சரி ஓகே, இந்த vlog பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
பாய். அப்படியே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
மதுரைக்கு சொல்லுங்க பாய், கோயம்புத்தூருக்கு சொல்லுங்க ஹாய்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
அது நம்ம ஊரை போல வருமா?